நல்ல நண்பன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று கூறுவார்கள். எல்லோருக்கும் அப்படி அமைந்து விடுவதில்லை. நல்ல நண்பன் என கூறும் பொழுது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அன்பு நெஞ்சங்களே. விழுந்தால் தூக்கி எழுப்புவதும் தயங்க மாட்டான், தட்டிவிட நினைத்தால் ஏறி மிதிக்கவும் தயங்க மாட்டான். துரோகி யார் தெரியுமா? உன்னை பற்றி எல்லாம் அறிந்த உன் நண்பன் தான். துரோகி யார் தெரியுமா? உன்னை பற்றி எல்லாம் அறிந்த உன் நண்பன் தான். என்ன நட்பு என்ற பெயரில் நண்பனின் குறைகளை கூறுகின்றேனா? இல்லை நெஞ்சங்களே. இரண்டு பக்கமும் யோசிப்பது மனித குணம். கிடைப்பது தங்கமான குணம் படைத்த நண்பன் என்றால் வாழ்க்கை ஜொலிக்கும். அதுவே தங்க முலாமிட்ட தகரம் என்றால் உடைந்து விடத்தான் செய்யும். இப்படிக்கு கவியின் இளவரசி RJ Minna. நன்றி.